ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாட்டர் ஆப்பிள் மரம் வளர்ப்பு முறை பற்றி பார்ப்போங்க. வாட்டர் ஆப்பிள் நான் வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. இந்த செடி இந்த செடி வந்து சின்னதாக வாங்கின்னு வந்தேன். ஒரு ரெண்டு அடி அளவு இருக்கும். போன வருஷம்லாம் கூட பூ பூத்துதுங்க, ஆனால் காய் வைக்கலை. இந்த வருஷம் பூ பூத்து காய் வச்சிடுச்சு. ரொம்ப நல்லாவே வச்சுருக்கு, நல்லா பெருசாக வருது. இது டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியல, பார்ப்போம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு காய் வச்சுருக்கு. இங்கே பார்த்திங்களா, ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து ஒரு ஒரு டைம் இனிப்பாக வரும் அப்படின்றாங்க. புளிப்பு இருக்காதான், இனிப்பு கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க வாட்டர் ஆப்பிள். இது நீர் நீர் சத்து ஜாஸ்திங்க இந்த பழத்தில் வந்து மட்டும். வெயில் காலத்தில் பழுக்கிறதுனால நீர் சத்து ஜாஸ்தியாக இருக்கும். அல்லது வாட்டர் ஆப்பிள், அதான் வாட்டர் ஆப்பிள். இது பாருங்கள், இதனுடைய அடி தான். நான் ஒரு கோணிப்பையில், அப்போ இது இல்லாதனால கோணிப்பையில் தாங்க வச்சுருக்கேன். கொஞ்சம் மண் ஜாஸ்தியாக வைக்கும் போது இந்த மரம் வந்து நல்லாவே கட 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 கடன்னு வளருதுங்க. நல்லாவே வளர்ந்து சூப்பராக இப்போது எப்போ அறுவடை பண்ணணும்னு தெரியல, பார்த்துட்ருக்கேன். கையோடு வந்துச்சுன்னா பழம் வந்து அறுவடைக்கு தயாருன்னு அர்த்தங்க. ஆனால் கையோடு வரமாட்டேங்குது, இன்னும் முத்தணும் போல். இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு அங்கங்கே பூ வச்சுருக்குங்க. பூ தெரியல பாருங்கள், பாருங்களா, பூ வந்து அங்கங்கே வச்சுருக்கு. பயங்கர ஹாப்பியாக இருக்குது. திரும்ப வந்து காய் வைக்கும் போல். ஆனால் சீசன் முடிஞ்சிடுச்சுன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பூ வந்து திரும்ப பூ வைக்குதுங்க. பயங்கர ஹாப்பி ஆகிடுச்சி. திரும்ப காய் வரும் போல். எல்லா இடத்துலையுமே ஒரு மூணு நாலு இடத்துல பாருங்கள், இது இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. அது கொஞ்சம் பெருசாகவே ஆகிடுச்சு. அதை பார்த்தோன்னே தான் திரும்ப வந்து பூ வைக்க ஆரம்பிக்குதுன்னு பார்த்தேன். எல்லாத்துலேயுமே பூ வருது. பார்ப்போம், திரும்ப காய் இறங்கும் போல். ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இது வளர்க்கிறது வந்து ஈஸி தாங்க எனக்கு தெரிஞ்சு. ஒன்றும் கஷ்டப்பட வேண்டிய வேலையில் நல்லா ஹைட்டாக போகுது பாருங்கள். இங்கே கூட பூ வச்சுருக்கு பாருங்களேன். வீடியோ எடுக்கும்போது தான் தெரியுது எங்கெங்கே பூ இருக்குதுன்னு. நல்லா ஹைட்டாக ஷர்ட் நெட்டை தொட்டுடுச்சிங்க. இந்த செடி நல்லாவே வளருது, ஈஸியாக வளருதுங்க. லோ மெயின்டெனன்ஸ்லேயே வளர்க்கலாம். எல்லா வீட்டு மாடி தோட்டத்துலேயுமே ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடி தாங்க இது. ஒன்றும் கஷ்டப்படணும் கஷ்டப்பட்டு வளர்க்கணுன்னு ஒன்றும் இல்லை. நம்ம கடையில் கிடைக்காத பழம் வாட்டர் ஆப்பிள், அதை நம்ம மாடியிலேயே ஈஸியாக அறுவடை பண்ணி எடுக்கலாம். எனக்கு பயங்கர சந்தோஷம். நீங்களும் சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லாவே வளர்த்துருக்குதுங்க.
எப்பயுமே பழமரங்கள்லாம் நீங்கள் வளர்க்கும் போது நல்லா பெரிய தொட்டியாக கொஞ்சம் பார்த்துக்குங்க. பெருசாக வச்சு வளர்க்கும் போது நம்மளுக்கு வந்து க்ரோ பேக் சைஸு வந்து டுவெண்ட்டி ஃபோருக்கு டுவெண்ட்டி ஃபோர் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுக்கும் போது உங்களுக்கு நிறைய மண் பிடிக்கும் போது பழமரங்கள் நல்லாவே வளரும். நல்லா வந்திருக்கு பாருங்கள், தடிமமாக வந்திருக்காங்க கிளை. நான் எதுவுமே மெயின்டெனன்ஸில் அந்த வந்து நீங்கள் சாதாரணமாக காய்கறி கழுவுன தண்ணி மட்டும் தாங்க ஊற்றுவேன். நான் இதுக்கெலாம் தனியாகவே கேர் கொடுத்தா மாதிரியே எனக்கு ஞாபகம் இல்லை. மண்கலவை மட்டும் நல்லா போட்டுக்குங்க. வாரம் ஒரு தடவை காய்கறி கழுவுன தண்ணி ஊற்றுங்க. வேறு எதுவுமே நான் கொடுக்கலங்க. உங்களுக்கு வேணும்னா மாட்டு எருவு ஆட்டு எருவு எதனா கிடச்சிதுன்னா நல்லா மக்கின எரு கொடுங்க. கண்டிப்பாக நம்ம மாடியிலே சூப்பரான காய்ங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாட்டர் ஆப்பிள் மாடியில் காய்ச்சிது. எப்படி இருக்குன்னு தெரியல. இதுலேயே நிறைய இருக்குதுங்க. வாட்டர் ஆப்பிள்லேயே ரெட்டு நிறைய காட்டுறாங்க. இதுக்கு ஜாமக்காயின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இன்னொன்று. சரிங்களா? ரொம்ப அழகாக வந்திருக்கு. I am happy. அறுவடை போது கண்டிப்பாக காட்டுறேங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் நிறைய பழமரங்கள் வச்சுருப்பேங்க. இது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்ட்ராபெரி கொய்யாங்க. ஸ்ட்ராபெரி கொய்யா. இது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இது செரி, இதுலேயும் காய் இருக்குது. பழம் பழம் ஒன்று ரெண்டு சாப்பிட்லாம்ல. நீங்கள் தோட்டத்தில் வந்து மாடியில் எந்த பழம் காய் வைக்குதுன்னு பார்த்துட்டு மழை மரங்களாக வாங்கி வைங்க. எல்லா பழ மரங்களும் நம்ம வாங்கி வச்சோம்னா நம்மளுக்கு ரிசல்ட்டு கிடையாது. அதனால் பழம் வந்து நம்ம மாடியில் காய்க்கிற மாதிரி இருக்கிறத பார்த்து ஏர் லேயரிங் பிளான்ட்டாக பார்த்து வாங்கி வச்சிங்கன்னா நம்ம மாடியில் ஈஸியாக காய் அறுவடை பண்ணி எடுக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.